ஏ சார், எல்லா பல்பும் நல்லா எரியுமில்ல?
நல்லா எரியுமே.
100 வாட்ஸ் பல்பு எவ்வளவு சார்?
18 ரூபா.
18. ஒரு 40 வாட்ஸ் பல்பு ஒண்ணு கொடுங்க.
ஆ, 40.
15 வாட்ஸ் ரெண்டு கொடுங்க.
15 2.
25 ஒண்ணு கொடுங்க.
25.
டோட்டல் வாட்ஸையும் கூட்டுங்க.
95 ரூபா.
95. 100 வாட்ஸ் 18 ரூபான்னா இப்ப இருக்கிறது 95 தான் இருக்கு.
ஆமா ஆமா.
5 வாட்ஸ் குறைவு.
ஆ.
5க்கு 3 ரூபாய் கழிச்சுட்டு இந்த 95 வாட்ஸுக்கு 15 ரூபாய் ஆக்கிங்க. பாத்தீங்களா?
டேய், என்னடா இது?
என்ன கையடியா?
ஏய், மரியாதை காசை வச்சுட்டு வேலை பாரு. என்ன நடக்கிறதே வேற தெரியுமா?
யோ, நியாயத்தை 4 பேர்த்த கேளு போயா.
கூப்பிடியா பாப்பா.
போ.
டேய் டேய் டேய், என்னடா எங்க பையன் மேல கை வச்சுக்க நீ? என்னடா கையா என்னடா வேலை என்னாச்சு?
என்ன பெருசு 100 வாட்ஸ் பல்பு எவ்வளோடான்னு கேட்டேன்.
ஆ சரி.
இவன் 18 ரூபான்னா நான் புத்திசாலித்தனமா என்ன பண்ணேன், 2 15 வாட்ஸ், ஒரு 25 வாட்ஸ், ஒரு 40 வாட்ஸ் குடுறான்னு கேட்டேன்.
ஆ ஆ நானா பிரிச்சு.
ஆமா, இப்ப நானே கூட்டி பார்த்தா எவ்வளவு?
ஆ 5 2 25 40 95 வாட்ஸ்.
95.
ஆமா.
100 18 ரூபான்னா 95 வாட்ஸ் எவ்வளவு?
ஆ
3 ரூபா கம்மியா தானே இருக்கும்.
இது குழப்பமாவும் இருக்குது, ஆனா புத்திசாலித்தனமும் இருக்குதா?
ஆட லூசு லூசு மாதிரி பேசுறீங்க.
ஏன்?
இப்ப நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு கிலோ சக்கரை எவ்வளவு?
16 ரூபா.
அரை கிலோ எவ்வளவு?
8 ரூபா.
கா கிலோ எவ்வளவு?
4.
அப்ப 2 கா கிலோ ஒரு அரை கிலோ எவ்வளவு?
1 கிலோ.
ஒரு கிலோ எவ்வளவு விலை சொன்னீங்க?
16 ரூபா.
அந்த மாதிரி தான் நான் பிரிச்சு கேட்டேன்.
ஆ.
என்னைய கேன பையன் நினைச்சுக்கிட்டு என்கிட்ட தானா இவன் கதை விடுறான். போனா உன்ன மாதிரி நான் எத்தனை வேற பாத்துருக்கேன்.
டேய் டேய்.